ஒரு அருந்ததியர் எங்கள் ஊரில் இறந்தால் அன்னைக்கு எல்லா மக்களும் வேலைக்கு லீவ் போட்டுருவாங்க, யாருமே வேலைக்கு போக மாட்டாங்க. ஒரு பள்ளர் இறந்தாலும் அதுதான், ஒரு மலையாளி இறந்தாலும் அதுதான், ஒரு பறையர் இறந்தாலும் அதுதான், மறவர் இறந்தாலும் அதுதான். ஒரே மொழிங்கிறாங்க, ஒரே ரேஷன் கடை சொல்றோம். ஆனால் நிச்சயமாக இந்த அரசால் ஒரே சுடுகாடு நிச்சயமாக அறிவிக்க முடியாது, நிச்சயமாக முடியாது. ஆனால் அதை 60கள்ல இருந்து எங்க மலையில நாங்க சாதிச்சிருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். அதே மாதிரி எங்களுக்கு இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்க கடைசியா வேலை பார்த்த இந்த 520 குடும்பத்திற்கு மட்டும் சமத்துவபுரம் கட்டி கொடுங்க. தமிழ் எது குடியுரிமை பறிக்காதேன்னு சொல்லக்கூடிய இதே அரசு எங்க ஊர்ல மட்டும் விதி விலக்கா வைஸ் வெர்சா என்ன பண்ணிட்டாங்க, எங்களுடைய 1857 வாக்குகளை நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள் அறிவிச்சாச்சு. தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை அந்த அமைப்போடு எனக்கு இருக்கக்கூடிய ஒரே அறிமுகம் அண்ணன் இப்ப சொன்ன கணேசன் அண்ணனுடைய அறிமுகம். ஒரு 8 ஆண்டுக்கு முன்னாடி என்னுடைய ஒரு சொந்த தேவைக்காக அப்ப எனக்கு அறிமுகமான மறைந்த பால்பாஸ்கர் அண்ணனுடைய உதவி கேட்ட போது, இங்க பாரு கணேசன் ஒருத்தர் இருக்கிறாரு, நான் அவர்கிட்ட அறிமுகப்படுத்துறேன், அவர் பார்த்துக்குவாரு. ஆனா இல்லைன்னு நீங்களே நேர இருந்து எனக்கு அந்த உதவியை செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும், திண்டுக்கல்ல நானே நேர்ல இருக்கிற மாதிரி வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு. ஒரு பெரிய நம்பிக்கை இல்லாம தான் கணேசன் அண்ணன் அப்ப தொடர்பு கொண்டேன். பிற்பாடு அது ரொம்ப சுமூகமா முடிந்து இயல்பா இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல் உறவு போய்கிட்டு இருக்கு. அவர் சொன்ன மாதிரி ஒரு 8 ஆண்டுகளாக வேறு எங்கேயாவது பொது இடங்களில் தான் சந்தித்துக் கொள்வோம். ஏதாவது ஒரு பொது பிரச்சனையா இருக்கும், அந்த இடங்கள்ல அவர் மதுரைக்கோ இல்லை பொது இடங்கள்லையோ சந்தித்துக் கொள்ளக்கூடிய இதுதான். திடீர்னு ஒரு நாள் கடந்த மாதம் தொலைபேசியில கூப்பிட்டு இதை மாதிரி தமுஎகச தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் விருது மாஞ்சோலைக்கு கிடைக்கிறதுல வாழ்த்து, மகிழ்ச்சியா இருக்கு. நாங்களும் கூப்பிட்டு திண்டுக்கல்ல இதை கண்டிப்பா ஒரு வாழ்த்து பண்றோம், எங்க எம்பி கிட்ட நாள் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னார். நல்லதுனே பண்ணலாம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னும். வேற எதுவுமே இல்லை. திடீர்னு ஒரு நாள் போட்டு தம்பி தேதியை எம்பி கிட்ட வாங்கிட்டோம், இப்படிதான் ஒரு தேதி அப்படி சொன்னார். இப்படித்தான் இப்படி ஒரு இல்லை மாஞ்சோலைக்கும் திண்டுக்கலுக்குமான உறவு இப்படித்தான் ஆரம்பிச்சது. அதை மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு இந்த புத்தகத்தை பேசுவதற்கு, மாஞ்சோலை புத்தகத்தை ஆய்வு செய்வதற்கு, மதிப்புரை செய்வதற்கு ஒரிஜினலா அவங்க திட்டமிட்டிருந்தது வேறு ஒரு செலிபிரிட்டியா. அது சில காரணங்களால கருத்து காரணமா இல்லைன்னா இப்படியெல்லாம் சில சிக்கல் இருக்கு, இல்லை இப்படியெல்லாம் சில சூழல் இருக்குன்னு சொன்னதை உடனே அடுத்த நிமிடம் ஏத்துக்கிட்டு அன்னைக்கு அவருடைய பேசிக்கிட்டு இருக்கும் போதே முடிவெடுத்தது தான் இப்ப பேசிய நூலை மதிப்புரை செய்த பேராசிரியர் திரு பாலசுந்தரி அக்கா அவர்கள். நான் அவர்கிட்ட பேசும்போது கேட்டேன், நீங்க என்ன 81க்கு முன்னாடி பிறந்தீங்களா 89க்கு பிறகு பிறந்தீங்களான்னு. 89க்கு முன்னாடி நாங்க அக்கான்ட்டேன்.
வேற ஒன்றும் இல்லை, அடுத்த நிமிஷம் தம்பி, இப்படி ஆயிருச்சு. இடையில அவங்கள்ட்ட நான் எதற்கும் பேசல, ஒரே ஒரு தடவை பேசினோம். ஆனா கூட வேறு இந்த புத்தகம் சொந்தமா, ஏன்னா அவங்க என்ன என்ன ஓட்டத்தில் இருக்கிறாங்க, என்னவா படிச்சிருக்காங்க, அல்ல என்னவா அவங்க புரிதல், இது எதுவும் எனக்கு தெரியாது. ஏறக்குறைய ஒரு 45 நிமிடத்திற்கு கூடுதலா அவர்கள் என்னதான் படிச்சிருந்தாலும் நான் அங்கே பிறந்து வளர்ந்த ஒரு ஆள், 44 வயது, என் பெற்றோர், என் ஆட்சி, எங்க பூட்டி, இத்தனை பேருடைய வரலாறையும் கொண்டு வர்றதுனால நான் நினைவுகளோடு தரவுகளோடு, ஏன்னா அதோடையே வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு ஆள். பேருக்கு தான் மதுரையை ஒழிய ஆனி, இங்க வந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஆனி பாப்பான்னு நான் கூப்பிடக்கூடிய ஆனி பாப்பா, என்னன்னே எப்பவுமே மாஞ்சோலை தான் சிந்திப்பீங்களா, எஸ்டேட்டை தான் சிந்திப்பீங்களா, உங்களுக்கு வேற இருக்காதா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நான் இல்லை. நான் அக்கா ரொம்ப தெளிவா சொன்னாங்க, நான் இல்லை, எங்கள் ஊருடைய பிரதிநிதி தான் நான். இப்படி இருக்கு. அதே மாதிரி எம்பி வந்திருக்காங்க, எந்த சலனமும் இல்லை, அவர் பாட்டுக்கு தனியா வர்றார், இங்க இருக்கார். ஒரு ஒரு 2-3 ஆண்டுக்கு முன்னாடி 2022 மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய மாநாடு மதுரையில் நடந்தது. அந்த மாநாட்டில் முடிச்சுட்டு எங்க பக்கத்து வீட்டுக்கு வந்தார். எங்க மாமனாருடைய நண்பராகவும் இருந்தவர் வந்தார். அந்த கட்சியின் மாநாட்டை முடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் எங்க வீட்டு மாடியில, பக்கத்து வீட்டு மாடியில நாங்க எங்க குடும்பம் மட்டும், நானும் என் துணைவியார், எங்க மாமியார், மகன், பக்கத்து வீட்டு ஆண்டி, இவ்வளவு பேரு கூடி அப்புறம் உணவுகள்லாம் சொல்லியிருந்தோம். பரோட்டா பீஃப் எல்லாம் அன்னைக்கு சொல்லியிருந்தோம். சொல்லி எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் இருந்த சூடே தெரியாம போனார். அப்படி வந்துவிட்டு போனவர் பிரகாஷ் காரத். நான் அன்னைக்கு என் முகநூல்ல எழுதினேன், ஒரு கிளை செயலாளரோ ஒரு வட்ட செயலாளரோ இந்த மாநில கட்சியிலிருந்து இப்படி வந்துட்டு போயிருந்தா எங்க தெரு முழுக்க அல்லோலகப்பட்டிருக்கும். ஒரு தேசிய கட்சியினுடைய அப்போ பொதுச் செயலாளர், இப்போ ஒருங்கிணைப்பாளர், எந்த சலனமும் இல்லாமல் அவர் வந்த வண்டியை கூட திருப்பி அனுப்பிட்டு, நான் திருப்பி தொலைபேசியில சொன்ன உடனே வான்னு அனுப்பிட்டார். இப்படித்தான் அப்படி எளிமையை அந்த பொதுச் செயலாளரை பார்த்த பிறகு சமீபத்துல இப்போ இருக்கக்கூடிய அந்த பேபின்னு சொல்லக்கூடிய கேரளாவை சேர்ந்த அந்த பொதுச் செயலாளருடைய இந்த மாதிரி எளிமையை பார்க்கும்போது இது அதிர்ச்சியை தரல, இது எளிமைதான். ஆனால் ஐயோ என்னடா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நம்மளோட இருக்காரா, பக்கத்துல இருக்காரா, நம்ம அரங்குல இருக்காரா அப்படிங்கிறது வந்து இதுவெல்லாம் எளிய மக்கள் பார்வையில், விளிம்பு நிலை மக்கள் பார்வையில் இருக்கக்கூடிய எங்களுக்கு மாஞ்சோலை நாங்க தான் இல்ல, வால்பாறையிலிருந்து பாடி தொடங்கி வச்ச அண்ணன் யதார்த்தமா. ஸோ இயல்பா தேயிலை தோட்டம் என்பது என்னன்னா ஒரு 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 கூட்டு குடித்தனம் மாதிரி தான் எங்க வீடு, எங்க ஊர் மலைப்பகுதியே அப்படிதான் இருக்கும். ஒரு உண்டு உறைவிட பள்ளி, ஒரு ஃபுட் அண்ட் அகாமடேஷன் ஸ்கூல் மாதிரி தான் எங்க ஊர் இருக்கும். அங்கேயும் சாதி உண்டு, எங்க ஊர்லயும் சாதியும் இருக்கும், மதமும் இருக்கும். ஆனா எப்படின்னா ஒரு அருந்ததியர் எங்கள் ஊரில் இறந்தால் அன்னைக்கு எல்லா மக்களும் வேலைக்கு லீவ் போட்டுருவாங்க, யாருமே வேலைக்கு போக மாட்டாங்க. ஒரு பள்ளர் இறந்தாலும் அதுதான், ஒரு மலையாளி இறந்தாலும் அதுதான், ஒரு பறையர் இறந்தாலும் அதுதான், மறவர் இறந்தாலும் அதுதான். யாருமே அன்னைக்கு லீவ் போட்டு வேலைக்கு போக மாட்டாங்க. அன்னைக்கு அந்த அருந்ததியருடைய குடும்பம் அந்த உடலை தொடாது. மற்ற சமூகத்தினர் சேர்ந்து அந்த உடலை சுத்தப்படுத்தி அவர்கள் தான் தூக்கிட்டு போவாங்க. அந்த குழி எடுக்கிறதுல இருந்து மற்ற சமூகம் தான் செய்யும். இது வந்து எல்லாத்துக்குமே அப்படிதான். நாம் எதை நோக்கி இலக்காக்க வச்சிருக்கிறோமோ, இங்க என்ன எழுதி போட்டிருக்கோம், எல்லாமே மதமா இருந்துக்கோ மனிதம் தான். மதுரையில் இருக்கக்கூடிய சோக்கோவும் அதே தான். எங்களில் இந்து ரத்தம், கிறிஸ்தவ ரத்தம், இஸ்லாமிய ரத்தம், எங்களில் இருப்பது மனித ரத்தம்னு மு. மேத்தாவினுடைய அந்த கவிதை தான் மதுரையில் இருக்கக்கூடிய சோக்கோலையும் இருக்கும். இதை எந்த கல்வி பெரிய அளவில் இருக்கக்கூடிய நாங்களாம் இன்டலெக்சுவல்ஸ் கிடையாது, கல்வி அறிவு பெற்றவர்கள் கூட கிடையாது, அடிப்படை அறிவு கூட இல்லாதவர்கள். ஆனா 1960கள்ல எங்க ஊர்ல என்ன வந்துருச்சு, எல்லா அத மாதிரி ஒரே சுடுகாடு எங்க ஊர்ல 5 தேயிலை தோட்டம் இருக்கு, 5 டீ எஸ்டேட்லையும் யார் செத்தாலும் ஒரே சுடுகாடு தான். இன்னைக்கு கள்ளிக்காடுன்னு நாங்க சொல்லுவோம். யாரு இறந்து போனாலும் அந்த கள்ளிக்காட்டுக்கு தான் கொண்டு போவாங்க. ஒரே இடத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் கடைசியா இறந்து போனவரை வரைக்கும் அப்படிதான் புதைச்சிருக்காங்க. ஸோ எனக்கு இந்த ஊர், இந்த மதுரை என்னவா ஆக்கிச்சு, என்னை இந்த ஊர் என்னவா பார்த்துச்சு அப்படிங்கிறது பெரிய என்னைய நெருங்க விடாம தான் வச்சிருந்தது. எங்க ஊரில் பிறப்பில் நான் கிறிஸ்தவர், இப்ப இறை மறுப்பு. கிறிஸ்தவ கோயிலுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியும், பிரசங்கம் எடுக்க வரையும் தெரியும், அங்க உட்கார்ந்து இருக்கிற என் பக்கத்துல இருக்கிற வரையும் தெரியும். மதுரைக்கு வந்த பிறகு, நெல்லைக்கு வந்த பிறகு யாரு சாமியாரு, என்ன பிரசங்கம் எடுக்காரு, என் கூட இருக்கிறவங்க யாரும் எனக்கு தெரியல, அந்நியப்பட்டுக்கிட்டே போறோம். ஸோ ஒரு இந்த சமூகம் எதை நோக்கி இலக்கா போகுதுன்னா, ஒரே மொழிங்கிறாங்க, ஒரே ரேஷன் கடை சொல்றோம். ஆனால் நிச்சயமாக இந்த அரசால் ஒரே சுடுகாடு நிச்சயமாக அறிவிக்க முடியாது, நிச்சயமாக முடியாது. ஆனால் அதை 60கள்ல இருந்து எங்க மலையில நாங்க சாதிச்சிருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தை நாங்க கிறிஸ்தவ கிறிஸ்துமஸ் முடிச்சிட்டு, இதே கிறிஸ்துமஸ் மாதம் கிறிஸ்துமஸ் முடிச்சிட்டு வீட்டுக்கு வருவோம். பைபிளை போட்டும் போடாமலும் எங்க போவோம்னா சபரிமலைக்கு ஐயப்பன் சாமியே ஐயப்பான்னு இருமுடி கட்டுறவங்களுக்கு அன்னைக்கு தான் கிளம்புவாங்க, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் கிளம்புவாங்க எங்க ஊர்ல இருந்து. அங்க போய் இருமுடி கட்டுறவங்களுக்கு பாடி அவங்களுக்கு தேங்காய் எடுத்து கொடுக்கறது, இந்த வேலை நடக்கும். இது வயசு வருஷமா நடக்கும். கத்தோலிக்க கோயிலுடைய சிறுவங்களை சுமந்துட்டு போறது சிஎஸ்ஐ புராட்டஸ்டன்ட்டும் இந்து மக்களும். இப்படி கிராமங்களில் ஒன்னாதான் இருக்கும், நகரங்களில் இப்ப எங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவர் என்ன சாதி, எந்த இது, என்ன அவர் யாருன்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா எங்கள் ஊரில் எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியும். ஆனால் அதை தூக்கி வச்சுட்டு அங்க மதத்துக்கும் சாதிக்கும் வேலை இல்லை. நான் 44 வயது ஆயிடுச்சு. என் பெற்றோர் பிறந்த ஊர் எனக்கு தெரியும். பிறந்த ஊருன்னா அவங்களுடைய மூதாதையர்கள் ஊர் எனக்கு தெரியும். இது வரைக்கும் எங்க அம்மா அப்பா பிறந்த ஊருக்கு நான் போனதில்லை. ஒருவேளை நான் போய் வந்தா அங்க எனக்கு நிச்சயமா ஒரு சாதி இருக்கும், அந்த சாதியாக இருப்போம். இப்ப எங்களை என்ன ஆக்கிட்டாங்கன்னா ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கொடுக்குறாங்க. இந்த 100 ஆண்டா கூலியாக எங்களை சொல்லி கூட்டிட்டு போயிட்டு இப்ப கூலியாவே புறத்தை பிடிச்சி தள்ளுறாங்க. போய் திருப்பியும் சாதியாகும். உன் ஊர்ல நீ கேட்கிற இடத்துல 3 சென்ட் நிலம் கொடுத்துடுறோம், கலைஞர் நினைவில்லம் பேர்ல கொடுத்துடுறோம், போங்க. நாங்க எங்க திரும்பியும் போனோம்? நாங்கள் பூர்வீகமாக இருக்கக்கூடிய சார்ந்திருக்கக்கூடிய சாதியாக எங்களை பிரிக்கிறாங்க. அல்லது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு தாரோம், அங்க போய் குடியிருந்துக்கோன்னு சொல்றாங்க. 100 ஆண்டா நிலையான குடியிருப்புன்னு மாஞ்சோலையை நினைச்சிட்டு இருந்த இப்ப நான் ஒரு நாள் கூட எஸ்டேட்ல நம்பர் வாங்கி கூலியாக வேலை பார்க்கல. ஆனா என் பிறந்த ஊர் மாஞ்சோலை. எப்படி சென்னைக்கு வேலைக்கு போனவங்க ஓட்டு போடுறதுக்காக மதுரைக்கு வராங்களோ, ஓட்டு போடுறதுக்காக திண்டுக்கல் வராங்களோ, பொங்கல் தீபாவளிக்கு வராங்களோ, அப்படி எங்கள் ஊர், என் சொந்த ஊர், என் பிறப்பு சான்றிதழ்ல மாஞ்சோலைன்னு இருக்கும். அப்படித்தான் எங்க ஊர்ல பிறந்தவங்களுக்குலாம் இருக்கும். ஆனா எங்களை எல்லாம் இப்போ நிலமற்றவர்களாக சொந்த ஊருக்குள்ளேயே சொந்த மாநிலத்துக்குள்ளேயே புடதையை பிடிச்சு தள்ளுறாங்க. போயிருன்ட்டாங்க. இனி வரலாற்றில் மாஞ்சோலைன்னு வரைபடத்திலே இடம் இருக்காது. ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்கா சொன்னாங்க, இனி ஒரு 10-15 ஆண்டுகளில் மாஞ்சோலையில் மழை நிச்சயமாக குறையும். நாம இருக்கோமோ இல்லையோ, யார் இருந்தாலும் இந்த ஒப்பீடை மட்டும் பாருங்க. இன்னைக்கு பெய்யக்கூடிய மழை இனி 15 ஆண்டுகளில் நிச்சயமாக தென் மாவட்டத்தில் இருக்காது. தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய தாமிரபரணியில் இனி நிச்சயமாக ஒரு 10 ஆண்டுகள் கூட தண்ணி வராது. இப்படி சூழலில் நாங்கள் இப்ப எங்க வந்து கேட்கிறோம், என்னவா கேட்கிறோம், எங்க மக்களுக்காக என்னவா கேட்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பெரியார் நினைவு சமத்துவபுரம்னு ஒண்ணு இதே திமுக அரசு ஆளும் அரசு கேட்டாங்க. அவங்க தான் கட்டினாங்க, 100 கட்டாங்க. அதே மாதிரி எங்களுக்கு இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்க கடைசியா வேலை பார்த்த இந்த 520 குடும்பத்திற்கு மட்டும் சமத்துவபுரம் கட்டி கொடுங்க. திருநெல்வேலியில ஏதாவது ஒரு மூலையில கட்டி கொடுங்க. நாங்கள் மொத்தமா அங்க வந்துக்கிறோம், எங்களுடைய பாடுகளை நாங்களே பார்த்துக்கிறோம். இந்த 300 குடும்பம் இல்ல 350 குடும்ப வீடுகள் வரும்போது எங்கள் அடுத்த தலைமுறையை பார்த்து எங்களால் எடுத்துட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறோம். வேணும்னா அடுக்குமாடி குடியிருப்பு வாங்கிக்கோ, இல்லைன்னா உனக்கு தெரிஞ்சதை பார்த்துக்கோங்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியா 3 பேருந்து போனதை 2 ஆக்குனாங்க. இப்போ ஒரு பேருந்து. தண்ணி கிடையாது மேல மலையில. இப்போ மின்சாரம் ரத்து. இப்போ இந்த தமிழ்நாடு அரசே நம்ம எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? எஸ்ஐஆர்ங்கிறது குடியுரிமை பறிப்பு, எங்கள்கிட்ட காட்டாத, எங்கள்கிட்ட அந்த வேலையை காட்டாத, 65 லட்சம் வாக்குகளை பீகார்ல பிரிச்ச மாதிரி இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அச்சப்பட்ட மாதிரியே 97 லட்சம் வாக்குகளை பறிச்சுட்டாங்க. ஆனா எங்க ஊர்ல 1857 வாக்குகளை தமிழ்நாடு அரசு ஒப்புதலோட தமிழ் எது குடியுரிமை பறிக்காதேன்னு சொல்லக்கூடிய இதே அரசு எங்க ஊர்ல மட்டும் விதி விலக்கா வைஸ் வெர்சா என்ன பண்ணிட்டாங்க, எங்களுடைய 1857 வாக்குகளை நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள் அறிவிச்சாச்சு. நாங்க மனு செய்யல, நாங்க வேற இடத்துக்கு போயிட்டோங்கன்னு. எங்க ரேஷன் அட்டையிலையோ எங்க ஆதார் அட்டையிலையோ நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் வேற இடத்துக்கு போய் மாறி எங்களுக்கு எழுதி கொடுக்கல. எங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையிலையும் ஓட்டர் ஐடியிலையும் இன்னும் மாஞ்சோலை பேர் தான் இருக்கு. இப்ப இந்த நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள் பேர்ல ஏதாவது ஒரு ஊர்ல எங்களுக்கு வாக்கு இருக்கணும்ல, எங்கேயும் இல்லை. இப்ப நாங்கள் காசா பேசின மாதிரி, ஆனி பாப்பா பேசின மாதிரி நாங்கள் நாடற்றவர்கள், இந்த ஊருக்குள்ளதான் இருக்கிறோம். காசாவுக்கு பேசுறோம், நம்மளுடைய மனிதத்தன்மையை வெளிப்படுத்திக்கிறோம். அக்கா சொன்ன மாதிரி 99 விழுக்காடு பட்டியலின மக்கள், அதனால்தான் இந்த பாடு அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த கம்பெனியினுடைய இது பாத்தீங்கன்னா இந்த புத்தகம் பேசுற அட்டைப்படம் வந்து 2 செய்தி, 1349/2 எனும் நான். அது என்ன 1349னா தனியா 13வது கட்டுரை இருக்கும். எங்க ஊர்ல எங்க எஸ்டேட்ல யாருக்கும் பெயர் கிடையாது, எல்லாருக்குமே எண் தான். எண் என்பது ஒரு நிர்வாகத்திற்காக வச்சிருக்கிறது, சிறையிலிருந்து எல்லா இடத்துலையும் இருக்கும், செல்போன் எண் கூட இருக்கும். ஆனா 90 நாள் நம்ம உபயோகப்படுத்தலைன்னா செல்போன் நம்பர் மூணாவது ஆளுக்கு போயிடும், இன்னொரு ஆளுக்கு போயிடும். எங்க ஊர்ல அப்படி இல்லை. இந்த 1349ங்கிறது எங்க அம்மாவுடைய எண். கம்பெனியில எங்க அம்மா போய் கூப்பிடுறதுல இருந்து எங்க அம்மா பேர் இருதய மாரி அல்ல, எங்க அப்பா 1566 தான், இம்மானுவேல் இல்லை. 16 அட்டண்டன்ஸ் எடுக்கிறதுல இருந்து என்ன போனாலும் இப்ப வேலைக்கு போகாத எங்களை மாதிரி ஆள் இருக்குல்ல, என்ன பண்றது, சிக்கல் வரும். இப்ப நான் ஆஸ்பத்திரிக்கு, எங்க ஊருக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா ராபர்ட் சந்திரகுமார்னா அங்க சீட்டு இருக்காது. எங்க அக்கா 1349/1, நான் 1349/2, இப்படிதான் ஆஸ்பத்திரிக்கு போனா சொல்லணும். என் தம்பி போனா 1349/3, என் தங்கச்சி போனா 1349/4, இப்படித்தான் எல்லாருக்கும். ஒருவேளை எங்க அம்மா இறந்து போயிட்டாவோ, எங்க அம்மா வேற ஊருக்கு போயிட்டாவோ, வேற வேலை வேணான்னு போயிட்டாவோ, அந்த நம்பரை இன்னொருத்தருக்கு கொடுப்பாங்களான்னா கொடுக்க மாட்டாங்க. ஒரு எண் ஒருத்தருக்கு கொடுத்துட்டா அவர் எந்த காலத்திலும் என்னவாக இருந்தாலும் இந்த கம்பெனியில இல்லாமல் போனாலும் இன்னொருவருக்கு கிடையாது. ஸோ எங்களை ஒரு எண்ணாக மட்டுமே பார்த்த கம்பெனி இப்போ இப்படி எல்லாம் பார்த்துட்டாங்கங்க. நாங்க 4 தலைமுறை கடிச்சு படிச்சு வெளியே வந்துட்டோம். நான் வழக்கமா சொல்றது, திருநெல்வேலி மாஞ்சோலைக்கும் மதுரைக்கும் 250 கிலோமீட்டர் தான், வெறும் 250 கிலோமீட்டர் தான். நடந்து வந்தா கூட ஒரு 4 நாள்ல வந்துடலாம், ஒரு நாளைக்கு 50 கிலோமீட்டர் வச்சா. ஆனால் எங்களுக்கு 4 தலைமுறை எடுத்திருக்கு. மாஞ்சோலையிலிருந்து மதுரைக்கு வருவதற்கு எங்களுக்கு 4 தலைமுறை எடுத்திருக்கு. இதே ஊருக்குள்ளதான் இருக்கிறோம். இன்னைக்கு படித்து கல்வி அறிவு பெற்று நாங்கள் எங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு இதற்குள்ள இங்க சிக்கல் வருது. உயர் நீதிமன்றத்திலிருந்து வழக்கு நீதித்துறையிலிருந்து எல்லாம் வேறு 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 சிக்கல்கள். இந்த சூழலில் எங்கள் வாக்குகளும் இப்ப பறிக்கப்படுது. 1857 வாக்குகள் இன்னைக்கு இல்லாம போகுது. இந்த சூழலில் திண்டுக்கல் மக்கள் இந்த தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை மூலமா நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாடி, கணேசன் அண்ணன் பேராசிரியர் முன்னாடி, உங்கள் முன்னாடி, அவங்க சொன்ன மாதிரி 30 பேரும் 30 அமைப்பை சேர்ந்தவர்கள், வேறு வேறு குழுக்களை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து இயங்கக்கூடிய அறிவுத்தளத்துக்கு முன்னாடி எங்களுடைய பொது கோரிக்கையை சேர்த்து வைக்கிறோம். உங்களால் என்னெல்லாம் வழியில் எங்கள் மக்களுக்கு, மாஞ்சோலை மக்களுக்கு தொடர்ந்து வேற எதுவுமே நாங்க கேட்டல, ஒரு சமத்துவபுரம் கட்டி கொடுங்க. மேல சமத்துவபுரமா இருந்துட்டோம், சாதியாக இருந்தாலும் எல்லா சாதியும் சேர்ந்த. எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா, எங்க வரிசைக்கு வந்தீங்கன்னா லயன் வீடுன்னு பேரு, வரிசையா இருக்கும். கிராமங்களில் கீழே தெரு மேல தெரு தான் இருக்கும். காலனி கிழக்கு தெரு இப்படித்தானே இருக்கும். மேல 6 வீடு எங்களுக்கு இருக்கும். 6ம் 6 சாதி இருப்போம். 6ம் 6 சாதி இருப்போம். தீ பத்த வைக்கிறது கூட கங்கு பக்கத்து வீட்டுல தான் போய் சிரட்டையில வாங்கிட்டு வருவோம். இப்படித்தான் இருந்தோம். எங்களை கொண்டு மீண்டும் சாதியாக இங்க பிரிக்கிறாங்க, சாதியாக கல்லறையாக்குறாங்க, சாதியா மதமாக்குறாங்க. இது இப்போ நாடற்றவர்களாகவும் அடையாளமற்றவர்களாகவும் ஆக்கப்படுற சூழலில் உங்களை போன்ற அறிவுசார் தளத்தில் இந்த புத்தகம், இந்த அறிமுகம் பாராட்டு இந்த மூலமாக மக்களுக்கான கோரிக்கையாக வைக்கிறோம். உங்களால் எந்தெந்த அளவில் இப்போ ஓவியர் பூண்டி வந்திருக்கிறார், அவர் இப்படி இப்படி உங்களால் ஓவியமாகவோ அல்லது எழுத்தாகவோ வீதி நாடகமாகவோ நாடாளுமன்றத்திலோ அல்லது எழுத்தாகவோ எந்தெந்த வடிவெல்லாம் எங்களுக்கு கூட நிற்க முடியுமோ, நாங்க வேற எதையும் கேட்டல. கூலியா போனோம், இப்பவும் கூலியாவே நிற்கிறோம். ஆனா கம்பெனி வர்ண சம்பளம் அவனுடைய 1929 உள்ள ஊதியத்தையும் அவனுடைய சம்பள விகிதத்தையும் இப்போ உள்ள அவனுடைய லாபத்தை மட்டும் பாருங்க. இந்த சூழலில் உங்கள் முன்னாடி இந்த புத்தகம் அறிமுக விழா வாயிலாக நாங்கள் இந்த கோரிக்கையை இந்த மேடையில் வைக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கும் எங்களை அழைத்த புத்தகத்தை அறிமுகப்படுத்திய எங்களோடு நிற்பதற்கு இதைவிட பெரிய வேற எந்த இதுவும் கிடையாது. எந்தவித எனக்கு எந்த பங்களிப்பும் இல்லாமல் எங்களை கூப்பிட்டு, எங்கள் மக்களை கூப்பிட்டு மாஞ்சோலையை பிரதிநிதித்துவப்படுத்திய இந்த மேடைக்கும் கணேசன் அண்ணனுக்கும் உடன் வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் முருகானந்தம் மற்றும் இதை பதிவு செய்கிற நண்பர் ரகுநாத் உட்பட உங்கள் இந்த அரங்கத்தில் இருக்கிற உங்கள் அனைவருக்கும் மாஞ்சோலை மக்களின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.